அதே மாதிரி பாஜகவோட ஸ்ட்ராட்டஜி, அவர்களோட வியூகம் அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா மாத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது என்னன்னா சில பேருக்கு வந்து கொண்டாட்டமா இருக்கலாம், annamalai அவர்கள் வந்து ஒரு வழியா தலைவர் பதவியில இருந்து போறாங்கன்னு பல பேர் கொண்டாடி இருக்காங்க. இப்ப பாஜக வந்து ஒரு பல்வேறு வியூகங்கள் வைப்பாங்க. அப்படிதான் annamalai அவர்களையும் இங்க கொண்டு வந்து போட்டாங்க. இப்ப வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச் கொடுக்குறாங்க கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி பல இடங்கள்ல மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப
இப்போ இந்த மாற்றம் அப்படிங்கிறது அதிமுக கூட்டணியை பேஸ் பண்ணி அப்படின்ற போது ஆஹ் ஒரு பக்கம் வந்து அண்ணாமலையும் அந்த ஸ்டாண்ட்ல தான் இருக்கிறார். அதிமுகவோட கூட்டணி வைத்தால் தலைவர் பதவியில இருக்க மாட்டேன் அப்படின்னு அவரும் ஏற்கனவே சொல்லிட்டாரு தான்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பாத்துக்குவோம், பாஜக தனிச்சாட்சி வரணும்னா அதுக்கான வாய்ப்புகளும் கால சூழலும் கால நேரமும் அதிகமா இருக்கு. annamalai அவர்களுக்குமான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு, அவருக்கும் நேரம் நிறைய இருக்கு. சோ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஆட்சியை பிடிப்போம். இப்ப வந்து தற்காலிகமா விட்டு கொடுப்போம். விஜய் அவர்களோட அரசியல் வருகை பார்த்தோம்னா விஜய் வந்து ரொம்ப டிமாண்ட் ஒன்று பண்றாரு. அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, அவருக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கும், அவர் வரும் அப்படிங்கிறதுல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்ப ஏன்னா அவர் ஒரு மாற்றமா இருப்பார் அப்படின்னாலுமே அவரோட டிமாண்டும் கோரிக்கையும் அதிகமா இருக்கும் பொழுது அவரோட அந்த டிமாண்டை குறைக்கிறதுக்காகவும் பாஜகவை அதிமுக ஒரு பக்கம் கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதிமுக வந்து விஜய் உள்ள இழுக்கிறதுக்காக இந்த ஒரு வியூகத்தை கொண்டு போனாலும் இது ஒரு சக்கர வியூகத்தை போய் அதிமுக மாட்டிக்கிச்சு கூட பார்க்கலாம். விஜய் அவர்களை வந்து பார்கெயின் பார்கெயின் பவர் குறைக்கிறதுக்காக பாஜகவோட போனா பாஜக annamalai அவர்களை மாத்த மாட்டாங்கன்னு நினைச்சு கூட இவர்கள் போயிருக்கலாம். ஒரு பேச்சுவார்த்தை ஒரு பார்கெனிங் பண்ணிக்கிட்டு இதை வச்சு விஜய் உள்ள கொண்டு வரலாம்னு நினைச்சிருக்கலாம். அந்த இடத்துல பாஜக ஒரு சர்ப்ரைஸ் மூவா annamalai அவர்களை வந்து
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு RanjithKumar அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஆஹ் சார், இப்போ முக்கியமா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழக பாஜகவை மையப்படுத்தின நிறைய தகவல்கள், நகர்வுகள் இப்போ போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக annamalai அவர்களினுடைய பதவி மாற்றம் தொடர்பானது. அது எதன் அடிப்படையில் அப்படின்னா அதிமுக உடனான பாஜகவினுடைய அந்த கூட்டணி அதன் அடிப்படையில் அப்படிங்கிறது. ஒரு பக்கம் ரெண்டு மாதிரியான தகவல்கள் வருது. அவர் மாற்றப்படமாட்டார் அப்படின்னும், இன்னொரு பக்கம் மாற்றப்படுவார், அவருக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவி மாதிரியோ அல்லது வேறு சில உயர் பொறுப்புகள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற தகவல்கள் இன்னைக்கு காலையில வெளியாயிட்டு இருக்கு. இதுல உங்களுக்கு கிடைச்ச தகவல் என்ன? இந்த நகர்வுகளை எப்படி பார்க்கறீங்க?
ஆஹ் நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி annamalai அவர்கள் மாற்றப்படுவாரா மாட்டாராங்கிறது தான் பல காலமா வந்து பேசப்பட்டே இருக்குது. அவர் இன்னைக்கு மாற்றப்படுவார், நாளைக்கு மாற்றப்படுவார்னு ஆஹ் செய்திகளும் ஊகங்களும் வந்துகிட்டே இருக்குது. நாடாளுமன்ற தேர்தல் அப்ப கூட இதே கூட்டணிக்காக அவர் மாற்றப்படுவாருங்கிற அந்த சர்ச்சையெல்லாம் கூட வந்தது.
ம்
கூட்டணிக்காக அவர் மாற்றணும்னு சொல்லி பேசினாங்க, மத்தியில ஒத்துக்கல அப்படிங்கிற பல விஷயங்கள்லாம் பேசப்பட்டாலும் கூட இன்னைக்கு அதுக்கு வந்து ஒரு இன்னும் வந்து ஒரு ரொம்ப ஆழமா நம்ம வந்து பார்க்க வேண்டிய சூழல் வந்திருக்கு. அதற்கான ஒரு காலமும் கணிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் வந்ததெல்லாம் வெறும் யூகமா இருந்தாலுமே கூட இப்ப வந்து ஆஹ் இன்னும் அது சூடு பிடிச்சிருக்குது. ஏன்னா annamalai அவர்கள் அமைதியா இருக்கிறது, அவர் தொடர்ந்து டெல்லி பயணம், அதுக்கப்புறம் வரக்கூடிய செய்திகள், அடுத்த தலைவர் யார், ஒன்பதாம் தேதி அறிவிப்பு வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுதும் அதே மாதிரி பாஜகவோட ஸ்ட்ராட்டஜி, அவர்களோட வியூகம் அப்படி பார்க்கும் பொழுதும் பார்த்தோம்னா மாற்றப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது என்னன்னா சில பேருக்கு வந்து கொண்டாட்டமா இருக்கலாம், annamalai அவர்கள் வந்து ஒரு வழியா தலைவர் பதவியில இருந்து போறாங்கன்னு பல பேர் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து பாஜகவுக்கு ஒரு வீழ்ச்சி ஏற்படுத்தும், பாஜக வந்து தமிழ்நாட்டுல வந்து annamalai இல்லைன்னா பாஜக இல்ல அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டாலும் annamalai மாத்திட்டா பாஜக வீழ்த்திடலாம் அப்படின்னு ஒரு விஷயங்களை வச்சாலுமே கூட பாஜகவை உற்று நோக்கிறவர்கள், பாஜகவோட கடந்த காலங்களை பார்க்கிறவர்கள், அதோட வேலைப்பாடு தெரிஞ்சவங்களுக்கு புரியும்.
ம்
இது வந்து ஒரு யுக்தியா தான் பார்க்கணும். ஏன்னா நீங்க தென்னிந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பா நம்ம பார்த்தோம்னா பாஜக வந்து பல்வேறு வியூகங்களை வகுப்பாங்க. கர்நாடகாவில் எடியூரப்பா அவர்கள் வந்து ரொம்ப ஒரு பெரிய டால் லீடர், அவரே கூட மாத்தி பார்த்தாங்க. ஒரு ஒரு விஷ பரீட்சை பண்ணி பார்ப்பாங்க. எடியூரப்பாவை கொஞ்சம் மாத்தி பார்த்தாங்க. அப்ப ஒரு சின்ன ஒரு வீழ்ச்சி வந்தாலுமே கூட திரும்ப அவரோட மகனுக்கு திரும்ப அந்த இதை கொடுத்தாங்க. சோ அந்த ஒரு சேஞ்ச் பண்ணும் பொழுது சில ஒரு மாற்றங்கள், அடிப்படை மாற்றங்கள் பண்ணுவாங்க. அந்த சில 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 லாஸ் இருந்தாலுமே கூட கட்சியை வந்து கட்டமைப்பு கொண்டு வரதுக்கு அது தேவைப்படுது. அப்ப அங்க வந்து ஒரு இது செஞ்சாங்க. தெலங்கானாலையுமே தெலங்கானால கிஷன் ரெட்டி அவர்களை தலைவரா போட்டிருந்தாங்க. அப்புறம் அவரை வந்து மத்திய அமைச்சராக பதவி உயர்வு கொடுத்துட்டு அங்க வந்து பண்டி சஞ்சய் அவரை கொண்டு வந்தாங்க. திரும்ப அங்க ஒரு சின்ன சர்ச்சை வரும்பொழுது அங்கே அங்கேயும் அதே மாதிரிதான் அவர் மேல தலைமையில அவரோட தலைமையை ஏத்துக்காம உள்கட்சி பிரச்சனைகள் பல சிக்கல்கள் வரும்பொழுது மீண்டும் வந்து கிஷன் ரெட்டி அவர்கள் வந்து தலைவராகவும் மத்திய அமைச்சராகவும் தலைவராகவும் தொடர்ந்து பயணிக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்ப வந்து பாஜக சில நேரங்களில் சில மாற்றங்களை, ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு பதவி தான் அப்படின்னு பாஜக சொன்னாலுமே கூட அங்க வந்து மத்திய அமைச்சராகவும் இருக்கிறாரு, மாநில தலைவராகவும் கிஷன் ரெட்டி அவர்கள் செயல்படுறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இப்ப வாரிசு அரசியல வேண்டாம்னு சொன்னாலுமே கூட வாரிசுகளை சில இடத்துல வைக்க வேண்டிய இடத்துல வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு கர்நாடகா, உதாரணத்துக்கு ஆந்திரால வந்து புரந்தேசிய புரந்தேஸ்வரி அவர்களை வந்து தலைவராக போட்டிருக்காங்க. கேரளால ஒரு புதுவிதமான ஸ்ட்ராட்டஜி ராஜீவ் சந்திரசேகர் அவர்களை வந்து கொண்டு வந்தாங்க. இப்ப பார்த்தோம்னா அவர் பார்த்தோம்னா பாத்தீங்கன்னா அவர் அவர் மலையாளியா இருந்தாலுமே கூட அவர் பிறந்தது குஜராத், வளர்ந்தது கர்நாடகா. அவர் அதிகமா கர்நாடகால இருந்தா ராஜ்யசபா எம்பியா இருந்தாரு. ராஜ்ய கர்நாடகா குரல்லாம் கொடுத்தாரு. அவர் மத்திய அமைச்சரா இருந்தப்ப கூட காவிரி வந்து விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அவர் ஒரு மலையாளி, ஆனா அவரு கர்நாடகாவுக்கு ஆதரவா பேசிட்டு இருந்தாரு. ஆனா திடீர்னு அவர் வந்து இப்ப கேரளாவோட மாநில தலைவரா போட்டிருக்காங்க. பாஜக வந்து ஒரு பல்வேறு வியூகங்களை வைப்பாங்க. அப்படிதான் annamalai அவர்களையும் இங்க கொண்டு வந்து போட்டாங்க. இப்ப வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச் கொடுக்குறாங்க கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி பல இடங்கள்ல மாற்றங்கள் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறப்ப மாநில தலைவரை அவர்கள் வந்து ஒரு மத்திய அமைச்சராக்கிட்டு இங்க ஒரு தலைமையை மாத்திட்டு
இல்ல ஆனா ஆனா இப்போ இந்த மாற்றம் அப்படிங்கிறது அதிமுக கூட்டணியை பேஸ் பண்ணி அப்படின்ற போது ஒரு பக்கம் வந்து அண்ணாமலையும் அந்த ஸ்டாண்ட்ல தான் இருக்கிறார். அதிமுகவோட கூட்டணி வைத்தால் தலைவர் பதவியில இருக்க மாட்டேன் அப்படின்னு அவரும் ஏற்கனவே சொல்லிட்டார் தான். ஆனா இப்ப இந்த இடத்துல வந்து ஏற்கனவே அதிமுக இந்த கோரிக்கைகளை வைத்த போது பண்ணாத பாஜக இப்போ பண்றாங்க அப்படின்ற போது ஆஹ் அதிமுகவுக்கு அதிக முக்கியத்துவம் பாஜக கொடுப்பது பாஜகவோட வளர்ச்சிக்கு இல்ல இருபத்தாறுல வெற்றிக்கு ஆஹ் கண்டிப்பாக அது வந்து ஒரு வழிவகுக்கும் அப்படின்னு ரொம்ப பாஜக தலைமை நம்புதோ, annamalai பாஜகவை வளர்த்த வளர்த்ததன் மீதான நம்பிக்கையை விட அப்படின்னு எடுத்துக்கிறதா இதை?
இல்ல, அதுதான் நம்ம சொல்ல வந்த மாதிரி இப்ப பாஜக வந்து அடிபணியுமான்னு கேட்டா யாருக்கும் அடிபணியாது, அனுசரிச்சு போகுமான்னு கேட்டா அனுசரிச்சு போகும். அதுக்குதான் நம்ம சொன்ன மாதிரி இப்ப தலைமை மாற்றம்ங்கிறதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜிகள் இருக்கு. பல்வேறு இடங்கள்ல பல்வேறு முயற்சிகள், தலைவர் இப்போ போடப்படுவாங்க, திரும்ப மாற்றப்படுவாங்க, திரும்ப தலைமை கொடுக்கப்படும், இந்த மாதிரி வாய்ப்புகள் மாத்தி மாத்தி கொடுக்கப்படும். அதனால annamalai அவர்கள் இன்று மாற்றப்பட்டாலுமே கூட நாளைக்கு மீண்டும் அவர் தலைவரா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த காலங்களை பார்க்கும் பொழுது கர்நாடகாவும் நம்ம தெலங்கானாவும் உதாரணமா சொன்னோம், மீண்டும் வந்து தலைவர்கள் வந்து அவர்களே திரும்ப தொடர்ந்த வரலாறுகள் இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து பாஜக அதிமுக கிட்ட அடிபணிச்சிருச்சா இல்ல வந்து விட்டு கொடுத்துருச்சா அப்படின்னு பார்த்தா இங்க வந்து ஒரு அனுசரிச்சு போற விஷயம் பார்க்கணும். உதாரணத்துக்கு மகாராஷ்டிரா பீகார் பாஜகவோட அந்த அனுசரிச்சு போற தன்மையை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா கடந்த முறை வந்து நூத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் வந்து பாஜக வென்றிருந்தாங்க. அஹ் சிவசேனால இருந்து ஷிண்டே வந்து உடைச்சிட்டு வரும்போது அவருக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருந்தாங்க, நாற்பத்தோரு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அப்ப அதே மாதிரி இவங்க வந்தாங்க, நம்ம என்சிபில இருந்து சரத்பவார் சரத்பவார் கட்சியில இருந்து அஜித் பவார் வந்து உடைஞ்சு வந்தார். அப்ப நூத்தி அஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்கிறதுலே அதிகமான எம்எல்ஏக்கள் வச்சிருந்தது பாஜக தான். ஆனா அந்த இடத்துல ஷிண்டே அவர்களை முதலமைச்சராக்கி பட்னாவிஸ் அவர்களை வந்து துணை முதலமைச்சராக்கி விட்டு கொடுத்தாங்க. அவர்கள் நினைச்சிருந்தா அங்க பார்கெயின் பண்ணிருக்கலாம், எங்கள்கிட்ட அதிகமான எம்எல்ஏக்கள் இருக்கு, ஏன்னா கிட்டத்தட்ட இவர்களோட இரண்டு மடங்கு அதிகமா இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு விட்டு கொடுத்து அங்க ஒரு ஆட்சியை அமைச்சாங்க. அதோட பிரதிபலனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவர்கள் வந்து ஒரு பெரும்பான்மை ஆட்சி அமைச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரால பட்னாவிஸ் அவர்கள் முதலமைச்சராகி இன்னைக்கு ஒரு பாஜகவோட பெரும்பான்மை ஆட்சி வந்து ஒரு தொடர்ந்து போகுது அப்படிங்கறத பார்த்தோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமைக்க முடியாம போனது, அப்புறம் கூட்டணிக்காக சில அனுசரணைகளை செஞ்சு அந்த இடத்த தக்க வச்சாங்க. பீகார்ல பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவர்களுக்கு தொடர்ந்து விட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா பாஜக தான் அதிகமான எம்எல்ஏக்கள் இருக்காங்க, நிதிஷ்குமாருக்கு குறைவான எம்எல்ஏக்கள் தான். ஆனா அங்க சுஷில்குமார் மோடி அவர்கள் விட்டு கொடுத்திருந்தாங்க. அவர் தொடர்ந்து அவர் துணை முதலமைச்சரா இருந்தாரு, நிதிஷ்குமார் அவர்கள் வந்து முதலமைச்சரானார். அப்ப அங்கேயே பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் இருக்கிற மாநிலங்கள்லயே பாஜக விட்டு கொடுக்கும் மனோபாவத்தோட போக முடியும். பாத்தீங்கன்னா அங்க அந்த கூட்டணியும் சுமூகமா போகுது, பாஜகவும் தொடர்ந்து வளர்ந்துகிட்டே வருது. ஒடிசாலையும் அதே மாதிரி தான் இருந்தாங்க, கூட்டணியில இருந்தாங்க, தொடர்ந்து கூட்டணியில பயணிச்சாங்க. அங்க வந்து பிஜு ஜனதா தளோட வீழ்ச்சிக்கு அப்புறம் பாஜக அங்க வந்து வளர்ந்துருச்சு. பல பேர் என்ன சொல்றாங்கன்னா பாஜக வந்து ஒரு கட்சியை முழுங்கிருது, இல்ல ஒரு கட்சியை உடைக்குது அப்படிங்கிறாங்க. அது உண்மை இல்லை. அந்த கட்சிகள் பலவீனமாகுது, அந்த பலவீனமாகும் போது பாஜக அங்க பலமாகுது அப்படிங்கிறத பாக்குறோம். தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களை தலைமையில கொண்டு வர போறாங்க, ADMK தலைமையை மாத்த போறாங்க. பாஜக அதுக்கான வேலைகளை செய்யாது, தன்னோட கட்சிக்கு எது நல்லதோ அதை தான் பண்ணுவாங்க.
இல்ல அந்த பாயிண்ட்டுக்கு அந்த இல்ல அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன், அந்த பாயிண்ட்டுக்கு வரேன்.
அப்படி பார்க்க முடியும்.
அதுக்கு முன்னாடியே இப்போ annamalai அவர்களினுடைய இந்த மாற்றம், ஒருவேளை இப்போ மாற்றத்தை தான் வந்து பண்ண போறாங்க அப்படின்னாலும் கூட இங்க அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தமிழக பாஜகக்குள்ளேயே பலர் வந்து அதை எதிர்ப்பு தெரிவிச்சு இப்போ நிறைய சில இடங்கள்ல போஸ்டர்லாம் கூட ஒட்டியிருக்காங்க, annamalai வேண்டும் அதிமுக வேண்டாம் அப்படின்னு சொல்லி. சோ இது வந்து தமிழ்நாட்டுல தமிழக பாஜகக்குள்ள ஒரு உட்கட்சி பூசலை உருவாக்கிறோம் annamalai அவர்களுடைய மாற்றம் அப்படின்னு ஒரு கோணத்துல பார்க்கப்படுது இல்லையா? அதுல எந்த அளவுக்கு நடக்கலாம், எக்ஸ்ட்ரீம் இருக்கலாம் அப்படின்றதுல உங்களோட பார்வை?
இல்ல நிச்சயமா அது எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா இது இங்கே மட்டும் இல்ல, தெலங்கானால இதே பிரச்சனை வந்துச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சீட்டு கொடுக்கும் பொழுதும் கூட இந்த இந்த இவருக்கு கொடுங்க இவருக்கு கொடுக்காதீங்கன்ற பிரச்சனை வரும். ஆதரவாளர்கள் வந்து ஒரு ஆதரவாளர் தீவிரமான ஆதரவாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவர்கள் மாத்துறதை விரும்ப மாட்டாங்க. ஆனா அகில இந்திய தலைமை வந்து கண்ணை மூடிட்டு ஒரு முடிவு எடுத்துட மாட்டாங்க. ஏன்னா annamalai அவர்களை பலி கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எல்லாம் கூட வருது. annamalai அவர்கள் இவ்வளவு உழைச்சாரே, அவர் வந்து தலைமை வந்து அங்கீகரிக்கலையா, அவர் வந்து மாத்துறாங்களேங்கிற கேள்விக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்காக அவர் பலி கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து annamalai அவர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. கூட்டணி இல்லாம ஒரு ஒரு நம்ம தனிச்சு அதிகமான எம்பிகள் எடுக்க முடியலங்க, அந்த தலைமையை நம்பி வாய்ப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுல ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படிங்கறத கூட பார்க்கலாம். இப்ப வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறது மூலியமா கூட்டணியை உள்ள கொண்டு வரும், திமுகவை வீழ்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். அதுதான் நம்ம சொன்னோம், மகாராஷ்டிரா பீகார்லயே கூட கூட்டணியை வந்து தக்க வச்சுக்க பாஜக விட்டு கொடுக்க ஒரு மனோபணத்தோட போக முடியுது. தமிழகத்துல இன்னுமே வந்து அவர்கள் வந்து பெரும்பான்மையா வரல, இன்னுமே வந்து அதிகமான எம்எல்ஏக்கள் வந்து தனிச்சு ஜெயிக்கிற அளவுக்கு இல்லாதப்ப இங்க ஒரு கூட்டணி தேவை அப்படிங்கிற கணக்கு எடுக்கிறாங்க. அதுல வந்து annamalai அவர்களுக்கு வந்து அவரை பலி கொடுக்கல, அவருக்கு ஒரு மாற்றம் கொடுக்குறாங்க. இதுல இன்னொரு கல், ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா, ஒரு ஒரு மாங்கா ஆட்சியை பிடிக்கிறது, கூட்டணி ஆட்சி அமைக்கிறது, மாநிலத்தை தங்களோட கட்டுப்பாட்டுல கொண்டு வருது. அதிமுக ஆட்சி அமைச்சாலும் அந்த கூட்டணியில இருக்கும் பொழுது தங்களுக்கான ஒரு பிடிமானம் இருக்கும் அப்படிங்கிறது. இன்னொரு மாங்காய் என்னன்னா, annamalai அவர்களுக்கு மத்திய உள்துறை இணையமைச்சர் பொறுப்பு கொடுக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவரை வந்து மத்திய அமைச்சராகனா உள்துறை பொறுப்பு கொடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அதன் மூலியமா அவருக்கு இன்னும் வந்து அவரோட பவர் அதிகமாகும், அவரோட கரங்கள் வந்து இன்னும் உயர்ந்துதான் போகும் அப்படிங்கிறாங்க. அது வந்து திமுக ஒரு நெருக்கடியாக்குறதுக்கான வாய்ப்பு. annamalai அவர்கள் வந்து தற்காலிகமா நம்ம சொன்ன மாதிரி இனி அவர் தலைவரா வரமாட்டாரு, இனி அவர் வந்து பாஜ தமிழக பாஜக வந்து அப்புறப்படுத்தப்படுவாருங்கிறது இல்லாம இப்ப வந்து ஒரு ப்ரொமோஷன்ல போறாரு, இது தற்காலிக ஒரு இடமாற்றமா இருக்கும். அப்ப வந்து இவர் மத்திய உள்துறை அமைச்சர் ஆனார்னா திமுகவோட பிடி வந்து இன்னும் இருக்கும், அதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏற்கனவே அவர் வந்து பார்த்தோம்னா எவ்வளவு டேட்டா வச்சிருக்கிறாரு, இந்த ஊழல்களை பத்தி எல்லா டீட்டெயில் எடுத்திருக்கிறாரு. இப்ப அவர் இன்னும் வந்து உள்துறை அவர் கையில வரும்பொழுது இன்னும் கூடுதல் அதிகாரம் வரும்பொழுது திமுக மிகப்பெரிய நெருக்கடியா வரும். அதன் மூலியமா திமுக வந்து இன்னும் வந்து அவர்கள் வந்து நெருக்கடி ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்ப பார்த்தோம்னா இந்த டாஸ்மாக்ல நடந்த ஊழல் வெளியே வந்திருக்கு. இன்னும் பல்வேறு ஊழல்கள் வந்து இன்னும் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய விஷயங்கள் இருக்கு. சோ இயல்பாவே வந்து ஏன்னா AMITH SHAH அவர்கள் ஏற்கனவே பல மாநிலங்களை பார்த்தாலும் கூட annamalai அவர்களை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்து தன்னோட துறையிலேயே வந்து ஒரு இணை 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 அமைச்சரா வச்சிருந்தா அதன் மூலியமா இன்னும் அதிகமான ஒரு வேகத்தை செயல்படுத்தலாம். ஏன்னா ஏற்கனவே கட்சி வந்து நல்லா வளர்ந்துருக்குது. annamalai அவர்கள் மத்திய அமைச்சர் ஆனாலுமே கூட அவரோட ஒரு இது ஈடுபாடும் இங்க இருக்கும். அவர் வந்து தமிழக பாஜக விட்டு அப்புறப்படுத்த போறதில்லை. அவரோட மேற்பார்வை இங்க இருக்கும், அவரோட ஆலோசனைகளும் இங்க கேட்கப்படும், அவரோட ஒரு ஒரு கை இங்க இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப கட்சியும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு ஆட்சியிலையும் இருந்து அவரோட அந்த பதவியை அவர் எப்படி பயன்படுத்துறாருங்கிற மூலியமா அவர் அடுத்து இன்னும் வந்து அவருக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல எப்படி இருக்காரு, அவர் இன்னொரு ஐபிஎஸ் இருந்தாரு, சோ மினிஸ்டரா எப்படி செயல்படுறாருங்கிறதையும் கிரவுண்ட்ல வந்து அவர் காட்ட முடியும். இதன் மூலியமா இன்னும் வந்து நம்பிக்கையை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. சோ இது திமுக தான் மிகப்பெரிய நெருக்கடி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆஹ் அடுத்து வர காலகட்டங்கள் எப்படி வேணா போலாம். நம்ம சொன்ன மாதிரி மகாராஷ்டிரா மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கூட்டணி ஆட்சி வருதோ இல்ல திமுக ஆட்சி பிடிச்சாலும் ஒரு மைனாரிட்டியா இருக்குது அப்படின்னா கூட அப்ப பாஜகவுக்கு அதிகமான எம்எல்ஏக்கள் வந்தா அப்ப வந்து ஏடிஎம்கேல இருந்து உடஞ்சு வந்தா கூட அன்னைக்கு வேணா நம்ம வந்து சொல்லலாம். இப்ப செங்கோட்டையன் வராரா, தங்கமணி வராரா, வேலுமணி வராரான்னு அன்னைக்கு இவர்கள் அதிகமான எம்எல்ஏக்களோட பிரிஞ்சு வந்து பாஜக கிட்ட அதிகமா எம்எல்ஏக்கள் இருந்து சோ இப்படி ஒரு இப்ப நம்ம சொன்ன மாதிரி அஜித் பவார் இங்க ஷிண்டே உடஞ்சு வந்த மாதிரி திமுக இருந்து யாராவது ஒரு ஐம்பது எம்எல்ஏவோட அதிமுக இருந்து ஒரு ஐம்பது எம்எல்ஏவோட இப்படி பிரிஞ்சு வந்தா வேணா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான சூழல்கள் உருவாகிறதுக்கு இந்த மாற்றம் வந்து தேவையா கூட இருக்கலாம். சோ பாஜக ஒரு ஸ்ட்ராட்டஜியோட அதை மூவ் பண்றாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே, அப்போ annamalai அவர்கள் அவர்களை வச்சு திமுகவை இன்னும் ஃபுல் ஃபோர்ஸா அடிப்பதற்கான வேலைகளை தான் இப்ப பாஜக ப- பண்ண போறாங்க அப்படின்னு தான் இப்ப எதிர்பார்க்க முடியுது இல்லையா? ஏன்னா ஒரு மாநில தலைவராக இருந்து அவர் செயல்படுவதை காட்டிலும் சொன்ன மாதிரி சென்ட்ரல்ல பவர்ல இருந்து அதுவும் உள்துறை உள் உள்துறையில இருந்து திமுகவை அட்டாக் பண்றது அப்படிங்கிறது இன்னும் பவர் பேக்டா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க பாஜக தலைமை இப்போ.
நிச்சயமா அப்படிதான், அதுக்கு அப்படிதான் வந்து நிச்சயமா அப்படிதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது. அப்படிதான் அமித்ஷாவோட வியூகம் இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா அவர் விட்டு கொடுக்குறாரு அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக கூட்டணி வச்சா ஆட்சி அமைச்சிட முடியுங்கிறது எந்த ஒரு உத்தரவாதமும் நம்ம கொடுக்க முடியாது. வாய்ப்புகள் இருக்கு, திமுகவை வீழ்த்த முடியும், ஆட்சி அமைக்கலாம், கூட்டணி ஆட்சி அமையலாம். அதுல இன்னொன்னு என்ன, அதிமுக எத்தனை சீட்டு கொடுக்கும்? நிச்சயமா நம்ம சொன்ன மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணி முழுமையா ஆட்சி வந்துருமான்னு எந்த ஒரு ஆறுடமும் சொல்ல முடியாது. அதே நேரத்துல திமுகவை வீழ்த்துறது இந்த கூட்டணி பயன்பட்டாலுமே கூட அமித்ஷா அவர்கள் வந்து வெறும் ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும் இதை செஞ்சிருப்பார் அப்படிங்கிறத எடுத்துக்க முடியாது. அதிமுக annamalai அவர்களை மாத்திட்டாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலுலயே கூட மாத்திருக்கலாம். ஆனா அன்னைக்கு அதை வந்து annamalai அவர்கள் வந்து உங்களுக்கு தியாகம் பண்ண செய்யறாரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கு, அதோட அவுட்கம் என்னன்னே தெரியாம அவரை மாத்தணும் அப்படிங்கறத அவர்கள் ஏத்துக்க தயாரா இல்லை. அந்த இதை வந்து அன்னைக்கு வந்து ஒரு இங்க ஒரு பத்து சீட்டு கிடைக்கும்னா கூட கூட்டணியில அதை வந்து அவர்கள் விட்டுக் கொடுக்க தயாரா இருந்தாங்க. ஏன்னா நம்ம நம்ம நம்பி ஒரு தலைவர் வந்திருக்காரு, அந்த தலைவர் எப்படி செயல்பட்டிருக்காருன்னு அதை ரிசல்ட் பார்க்கணும். அவரோட ரிப்போர்ட் கார்டை பார்க்காமலே ஒரு முடிவு எடுக்க கூடாதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதற்காக கூட்டணியவே தியாகம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அது ஒரு வந்திருக்கு, அடுத்த தேர்தலுக்கு இன்னைக்கு ஒரு தேவை ஏற்படும் பொழுது கூட்டணி வைக்கிறாங்க. அதுலயும் annamalai அவர்களோட கலந்துதான் சொல்றாங்க. அவருக்கு இரண்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஒண்ணு, இந்த கூட்டணியை அனுசரிச்சு கொண்டு போங்க. இப்ப அமித்ஷா அவர்கள் சொன்னா annamalai அவர்கள் கேட்டுதான் இருக்க போறாரு. இந்த கூட்டணி நீங்க இந்த தலைமையேற்று இந்த கூட்டணி நீங்க அனுசரிச்சு போய் ஆகணும்னா அவர் போக தான் போறாரு. அதுல வந்து சில சமரசங்களை அவர் செஞ்சுக்க தான் போறாரு. இப்ப மோடியும் நிதிஷ்குமார் அவர்களுமே கூட நேரடியாக கருத்து மோதல்கள் வார்த்தை யுத்தத்துல ஈடுபட்டாங்க. ஆனாலுமே கூட இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்களோட ஆதரவுல அந்த ஆட்சி நடக்குது. மோடி அவர்கள் நிதிஷ்குமார் அனுசரிச்சு போறாரு. சோ இந்த மாதிரி பெரிய தலைமைகளே இருக்கும் பொழுது annamalai அவர்களும் அனுசரிச்சு போயிருப்பார். ஆனாலும் அவருக்கு இப்படி ஒரு வியூகமும் கொடுக்கப்படுது. நீங்க உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை இணையமைச்சரா எடுத்துக்கிட்டு திமுகவை இன்னும் வந்து கடுமையா வந்து தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது annamalai அவர்களும் அதை தான் விரும்புறாரு. சோ தலைமையில இருந்துகிட்டு இந்த கூட்டணியில வந்து ஒரு பொருந்தா கூட்டணியா போகவோ இல்ல கருத்து மோதல்கள் ஈடுபடவோ வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால தற்காலிகமா இந்த பதவியிலிருந்து நம்ம சொன்ன மாதிரி தெலங்கானா மாதிரி தற்காலிகமா அவர் இந்த பதவியிலிருந்து கொஞ்ச கொஞ்ச காலங்கள் விலகி இருந்து ஆஹ் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேற பணியை செஞ்சு அதன் மூலியமா திமுகவை பலவீனப்படுத்திட்டு அது மூலியமா இன்னும் பாஜகவை பலப்படுத்திட்டு மீண்டும் வந்து அவர் வந்து தலைமையில உட்கார்றதுக்கோ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பாஜக தனிச்சு ஒரு ஆட்சியோ இல்ல வந்து annamalai தலைமையில ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. ஏன்னா கடந்த காலங்கள் பாஜக செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது அவர்களோட கிராஜுவலா அந்த வளர்ச்சி தொடர்ந்து அது அதாவது லாங் விஷன்ல போகக்கூடியவர்கள் இன்னைக்கு என்னங்கிறத விட அடுத்து என்ன அப்படிங்கிறது வந்து பாஜக ரொம்பவே கூர்ந்து யோசிக்கும். அதனால இந்த கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நோக்கியும் நாடாளுமன்ற தேர்தலை நோக்கியுமே கூட இந்த கூட்டணி தேவை அப்படிங்கிற கணக்கோட போகும் பொழுது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பாத்துக்குவோம் பாஜக தனிச்சாட்சி வரணும்னா அதுக்கான வாய்ப்புகளும் கால சூழலும் கால நேரமும் அதிகமா இருக்கு. annamalai அவர்களுக்குமான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. அவருக்கும் நேரம் நிறைய இருக்கு. சோ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஆட்சியை பிடிப்போம், இப்ப வந்து தற்காலிகமா விட்டு கொடுப்போம், மகாராஷ்டிரா பீகார் மாதிரி விட்டு கொடுத்து போவோம் அப்படிங்கிற ஒரு மனோபன்மைக்கு வந்திருக்கலாம். சோ அதனால மெயினா இவர்களோட டார்கெட் வந்து திமுகவை அடிச்சு வீழ்த்தணும், அதற்கு ஒரு அதிகாரம் கிடைச்சா நல்லா இருக்கும், annamalai அவருக்கு ஒரு அதிகாரம் கொடுத்து பார்ப்போம் அப்படிங்கிறது கூட ஒரு வாய்ப்பா இருக்கலாம்.
அந்த அந்த அதிகாரத்திற்கு இப்போ annamalai அவர்கள் வரும் பட்சத்தில் ஆஹ் இங்க இடி ஐடி ரைட்ஸ் வந்து இன்னும் எந்த அளவுக்கு சிவியரா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்க?
நிச்சயமா இப்ப ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா எல்லார் மேலேயுமே வழக்குகள் இருக்கு. இடி வந்து பல இடங்கள்ல ரைடு பண்ணிருக்குது. பல சிக்கல்கள் இருந்தாலுமே கூட இப்ப annamalai அவர்கள் வந்து இன்னும் பல ஊழல்களை இப்ப கரண்ட்ல இருக்கக்கூடிய பல ஊழல்களை எடுத்திருக்கிறார். இது வரைக்கும் பார்த்தோம்னா இடி எடுத்தது எல்லாமே வந்தீங்கன்னா பழைய ஊழல்கள் இருக்கும். ஒண்ணு அதிமுக ஆட்சி காலத்துல திமுக மேல போடப்பட்ட இந்த சொத்து குவிப்பு வழக்குல இருக்கும். அதோட நீட்சியா தான் இடி வந்து அந்த கேஸ் எடுத்து ரைடு பண்ணிட்டு இருக்காங்க, அந்த கேஸ் எடுத்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வந்திருக்க ரைடு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கரண்ட் பீரியட்ல இவர்கள் செஞ்ச ஊழல்கள், இப்ப டாஸ்மாக் ஊழல் வரைக்கும் வந்திருக்கிறாங்க. நம்ம சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களை ரைடு பண்ணும்பொழுது அது வந்து அந்த வேலை வாங்கி தரதா ஏமாத்திட்டாரு, அதோட அதுக்காக தான் அப்படின்னு சொன்னாலுமே கூட அங்க கிடைச்ச டாக்குமெண்டோட விஷயம் தான் இன்னைக்கு டாஸ்மார்க் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்குது. இப்ப டாஸ்மாக்ல நடந்த ரைடு இது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ரைடுமே வந்து பல விஷயங்களை கொண்டு போகுது. ஸோ உள்துறையில அவர் ஏற்கனவே அவருக்கு வந்து அவர் ஐபிஎஸ்ஆ இருந்த அனுபவம் இருக்குது, அதனால அவரால் வந்து பல விஷயங்கள் வந்து சோர்ஸ் டேட்டா எடுக்க முடியும். இன்னும் அவருக்கு உள்துறையில போகும்போது இன்னும் கூடுதலான அந்த அவரோட அவருக்கான அதிகாரம் அதிகமா கிடைக்கும். ஒரு மாநில தலைவரா இருந்து ஒரு இதுல அக்சஸ் ஒரு துறையில அக்சஸ் பண்றதுக்கும் அதோட துறை சார்ந்த அமைச்சரா போய் அவர் அதை அக்சஸ் பண்றதுக்கும் அவர் அந்த அதிகாரம் கொண்டு வரதுக்குமான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஸோ அவருக்கான அந்த மத்திய உடைய மத்திய அமைச்சர் பதவி கிடைச்சா இன்னும் வந்து அவரோட வேலைப்பாடு அதிகமா இருக்கும். அவரால் அதிகமான தரவுகள் எடுத்து திமுக இன்னும் நெருக்கடி கொடுக்க முடியும். ஸோ நிச்சயமா வரக்கூடிய காலகட்டத்துல இன்னும் ஓராண்டுல வந்து திமுக வந்து ஸ்தம்பிச்சு போற அளவுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம டெல்லியில பார்த்தோம் எப்படி வந்து இந்த இந்த லிக்வர் ஸ்கேம் வந்து மிகப்பெரிய பிரச்சனையா போய் அது அவர்களோட ஆட்சி இழப்புக்கே போச்சு அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி தமிழகத்திலும் இந்த லிக்வர் ஸ்கேம் வந்து பெரிய விஷயமா இருக்குது. இது தொடர்ந்து நீடிச்சு போறதுக்கும் annamalai அவர்கள் வந்து இந்த பதவி உயர்வு வர்றதுக்கும் வந்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது திமுகக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகவும் சவாலாகவும் இருக்க போகுதுங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கலாம். இன்னைக்கு அதிமுகவுக்கும் ஒரு தேவை இருக்குது பாஜக. ஏன்னா மாநிலத்துல திமுகவோட நெருக்கடி இருக்குது, மத்தியிலையும் பகச்சுக்க வேண்டாம். அதே கடையில விஜய் அவர்களோட அரசியல் வருகையும் பார்த்தோம்னா விஜய் வந்து ரொம்ப டிமாண்ட் ஒன்று பண்றாரு. அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, அவருக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கும், அவர் வரும் அப்படிங்கிறதுல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்ப ஏன்னா அவர் ஒரு மாற்றமா இருப்பார் அப்படின்னாலுமே அவரோட டிமாண்டும் கோரிக்கையும் அதிகமா இருக்கும் பொழுது அவரோட அந்த டிமாண்டை குறைக்கிறதுக்காகவும் பாஜகவை அதிமுக ஒரு பக்கம் கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்ப எல்லாமே வந்து இப்ப வந்து அதிமுக அதிமுக பாஜக சேரும், annamalai அவர் மாற்றப்படுவார் அப்படிங்கிறத அடிப்படையில நம்ம பேசிட்டு இருக்கோம். அரசியல் எது வேணா நடக்கலாம். திடீர்னு பாஜக வந்து annamalai அவர்களே நீடிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப வந்து இந்த கூட்டணி வந்து சாத்தியமா அப்படிங்கிற அந்த கேள்விக்குறி தொடர்ந்து பேச்சுவார்த்தையில இருக்கும். ஆனா விஜய் அவர்களுக்கு இது ஒரு சமிக்கையை கொடுக்கும். நம்ம இல்லைனாலும் அதிமுக ஒரு வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு பாஜகவோ இல்ல சீமான் அவர்களோ இவர்களோ ஒரு சமரசம் ஈடுபட்டு இவர்கள் கூட்டணி வச்சுட்டா நமக்கு போக இடம் இல்லாம போயிடும். அப்ப தனித்து நிக்க வேண்டியதா போகும். தேர்தல் காலத்துல தனிச்சு நிற்கும் பொழுது தங்களுக்கான வாய்ப்புகள் வந்து குறையும் அப்படின்னு விஜய் அவர்கள் பயப்படலாம். சோ இது வந்து அதிமுக விஜய்க்கு வந்து ஒரு செக்மேட்டா வைக்குது. சோ ஒரே கல்ல ரெண்டு மாங்கா எடப்பாடி அடிக்க பாக்குறாரு. ஒண்ணு மத்தியில ஆட்சியில இருக்கிறவர்களோட சமரச போக்கு ஈடுபடுறது மூலியமா கட்சியிலையும் நாளைக்கு ஒரு எந்த ஒரு வழக்குகளும் இல்லாம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை, அரசியல் பார்வை பார்த்தாலும் தேர்தல் பார்வையா வந்து விஜய் அவர்களை வந்து ஆஹ் அவருக்கான ஒரு கதவை வந்து கொஞ்சம் நாங்க மூட போறோம் அப்படிங்கிறப்ப அது அவர்களுக்கு ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையில அவர்களோட அந்த பார்கெனிங் பவரை குறைக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ ADMK பொறுத்தளவுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிறாங்க.
ஓகே, ஒரு பக்கம் இத ஒரு பக்கம் இதை இப்படி பார்த்தாலும் ஆஹ் ஆனா இங்க பாஜக வேண்டான்னு சொன்ன அதிமுக வந்து முதல்ல காரணம் காட்டினது என்னவோ annamalai அவர்களை தான். ஆனா அதற்கப்புறம் annamalai யை காரணம் காட்டல, தங்களுடைய கொள்கைகளை மையப்படுத்தி தான் கண்டிப்பாக கூட்டணி கிடையாது அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. அப்போ இந்த இடத்துல திரும்பவும் கூட்டணின்னு வராங்கன்னா, ஏன்னா அதுக்கு முன்னாடியே வந்து தங்களுடைய தோல்விக்கு வந்து பாஜக கூட்டணி தான் காரணம் அப்படிங்கிறதையும் அவங்க ஃபுல்லா ரியலைஸ் பண்ணியிருந்தாங்க. நிறைய முன்னாள் அமைச்சர்களும் அதை பேசியும் இருந்தாங்க. அப்போ இந்த இடத்துல பாஜக கூட்டணி அப்படின்னு ஒரு பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறாங்கன்னா திரும்பவும் இது நம்மளுக்கு அழிவு தான் கொடுக்கும் அப்படிங்கிற புரிதல் கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கும். அதையும் மீறி தற்போதைய பேச்சுக்கள் வந்து இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம எலெக்ஷன் வரைக்கும் நெருங்கணும். ஆஹ் மோரோவர் வந்து இங்க ராஜ்யசபா சீட்டுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் வேற, அந்த அடுத்த நகர்வுகள்லாம் இருக்கு, இதையெல்லாம் நம்ம கடக்கணும். அது வரைக்கும் இப்படியாப்பட்ட பேச்சுக்களுக்கு நம்ம சம்மதம் தெரிவிக்கிற மாதிரி இருக்கலாம். பட் தேர்தல் நெருக்கத்துல போகும்போது ஆஹ் பாஜகவை கழட்டி விட்டுறலாம், ஆஹ் விஜய் கூட போவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம், இல்ல அதிமுக தலைமையில வேறு ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகளை நம்ம அந்த பணிகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை இபிஎஸ் ஏன் எடுத்திருக்க கூடாது?
நிச்சயமா அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அதுதான் நான் சொன்னேன். இப்ப அந்த கணக்கை வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்கா வந்து இந்த பக்கம் பாஜகவோட சமரசம் கொண்டு போறது மூலியமா அந்த கட்சியில சிக்கல் வராமலும் வழக்குகள்ல சிக்கல் எதிர்கொள்ளாமலும் இருந்துட்டு இந்த பக்கம் விஜயோட பார்கெனிங்கா பண்றது. அப்ப நீங்க சொன்ன மாதிரி கடைசி நேரம் வரைக்கும் அந்த பார்கெனிங்கை கொண்டு போயிட்டு விஜய் அவர்களை வந்து உள்ள இழுக்கிறதுக்கு ஒரு வியூகமா கூட எடப்பாடி அவர்கள் கையில் எடுத்துக்கலாம். அதனால பாஜக மிரட்டி தான் இவர்களை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது இல்ல. பாஜக இப்ப ஏடிஎம்கேவே தேடி வரும் பொழுது பாஜக அதை பயன்படுத்திக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல ஒரு சமரசம் வந்தா annamalai அவர்களுக்கு வந்து ஒரு பதவி மாற்றம் ஏற்படுத்தினா இது அதிமுக இன்னும் வந்து ஒரு வாய்ப்பா இருக்கும். நாளைக்கு தட்டி கழிக்க முடியாத ஒரு சூழலுக்கு அதிமுக வரும். ஏன்னா கடந்த காலத்துல என்ன சொன்னாங்க, annamalai அவர்களோட செயல்பாடு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனை அப்படின்னாங்க. அதாவது இப்ப மை தேர்தலுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா மைனாரிட்டி ஓட்டு போயிடுச்சு, பாஜக பாஜக இல்லாதனால மைனாரிட்டி ஓட்டு போச்சுன்னு போனதாடி சொன்னாங்க தேர்தலுக்கு அப்புறம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது மாறல, அந்த மைனாரிட்டி ஓட்டு வந்து இவர்களுக்கு வந்து ஒரு பெரிய பிளஸா கிடைக்கல. இன்னொன்னு பாஜக வச்ச குற்றச்சாட்டு என்ன, நீங்க ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்களையும் சேர்த்திக்காததான் தென் மாவட்டங்கள்ல வந்து கணிசமான ஓட்டு வந்து வராதது காரணம் அப்படி மாறி மாறி குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அப்ப எடப்பாடியார் அவர்கள் வந்து நீங்க சொன்ன மாதிரி கடைசி நிமிஷம் வரைக்கும் ஆஹ் இந்த பேச்சுவார்த்தை கொண்டு வந்து விஜய் அவர்களை வேற வழியெல்லாம் விஜய்க்கு ஒரு நெருக்கடி வந்து சரி கிடைக்கிற சீட்டை வாங்கிக்கோன்னு விஜய் அவர்கள் உள்ள வந்தா அப்ப வந்து சீமான் அவர்களையும் உள்ள சேர்த்துக்கிட்டு இப்படி ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து அதிமுகவோட கணக்கா இருக்கு. அந்த இடத்துலதான் பாஜக வந்து இப்போ ஒரு செக் வைக்கிறாங்க. இப்படி annamalai அவர்களை தான் காரணம் சொன்னீங்க, அந்த annamalai அவர்களை நான் ஒரு மாத்தி இன்னைக்கு உங்களுக்கு தலைமை மாத்தி வைக்கிறோம், சோ எங்களோட கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்க. இப்ப இப்படி ஒரு கூட்டணி உருவாக்கிட்டா ஏ பாஜக அதிமுகவை வந்து கைக்குள்ள கொண்டு வந்துடும். அதற்காக தான் இந்த இவரு நம்ம செங்கோட்டையன் அவர்கள், இன்னொருத்தர் அவர் இருக்காரு, தங்கமணி இருக்காரு, வேலுமணி இருக்காரு, இவர்கள் கட்சியை உடைப்பாங்க அப்படிங்கிற ஒரு வியூகம் கொடுக்கப்பட்டாலுமே கூட பாஜக விரும்பக்கூடிய தலைவர்கள் அதை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதை பாஜக செய்யுமாங்கிறது எடப்பாடியார் அவர்களோட செயல்பாடை பொறுத்துதான் இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நேரத்துல மத்தியில பாஜக ஆட்சியை தக்க வைக்க வேண்டிய சூழல் இருந்துச்சு, அதனால அங்க இருந்த சூழல் வேற. இன்னைக்கு வந்து பாஜக மத்தியில அதிகாரத்துல இருக்கிறாங்க. சோ இந்த நேரத்துல எடப்பாடி அந்த சான்ஸ் எடுப்பாரா, அதாவது அதி பாஜகவை ஏமாத்துவாரா, அதாவது அவங்களுக்கு வாழை காட்டிட்டு இந்த பக்கம் தலையை காட்டிட்டு போவாரா அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்தா பார்க்கணும். அதை சாமர்த்தியமா செய்யக்கூடியவர் தான் எடப்பாடியார். ஆனா அதை செஞ்சாருன்னா வரக்கூடிய பின் பின்னாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஆனா இருந்த இது வரைக்கும் இருக்கிறது இதுதான். ஒருவேளை அதிமுக கூட்டணி உறுதியாகும் பட்சத்துல, annamalai அவர்கள் மாற்றப்படும் பட்சத்துல இந்த கூட்டணி பயணிக்கிற வாய்ப்புகள் இருக்கு. விஜய் அவர்கள் வந்து தனிச்சு விடப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய் அவர்களை தனிச்சு விடணும்னு பாஜகவும் விரும்புது. ஏன்னா விஜய் அவர்கள் கூட்டணியில சேர்ந்தா அதிமுகவும் விஜய் அவர்களும் சேர்ந்தா அது அவர்கள் ரெண்டு பேத்துக்கு லாபம், பாஜகவுக்கு நஷ்டம் தான். ஏன்னா விஜய்க்கும் ஒரு கணிசமான எம்எல்ஏக்கள் கிடைப்பாங்க, இன்னும் ஐந்து ஆண்டு காலம் அவரோட அரசியல் வந்து தொடர்ந்து போகும். ஆனா விஜய் தனிச்சு விடப்பட்டாருன்னா அவருக்கான அரசியல் இதோட முடிஞ்சு போயிடும். இந்த தேர்தலில் ஒரு கணிசமான ஓட்டு எடுக்கலாம், அது அதை தாண்டி வராது. அப்படிங்கிறப்ப தோல்விக்கு அப்புறம் விஜய் அவர்கள் வந்து அரசியல் களத்தை விட்டு ஓய்வு ஓய்வு பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கமல் மாதிரி அவர் ஒதுங்கி போயிட்டு திரும்பவும் திரை திரையுலகிலேயே தன்னோட வாழ்க்கையை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ விஜய் அவர்களையும் நியூட்ரலைஸ் பண்ணிடலாம், அதிமுகவையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துடலாம். வருங்காலங்கள்ல மகாராஷ்டிரால மாதிரி அதிமுகவே ஓவர்டேக் பண்ணி பாஜக வளர்ந்து ஆட்சியை மாத்தலாம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பாஜக ஆட்சி வரதுக்கான ஒரு முயற்சியா இருக்கலாம். சோ எல்லாமே வந்து ஒரு அரசியல் கணக்கோட தான் காய் நகர்த்தல் இருக்குது. பத்தொன்பது ரூபா ஒரு கட்சி இன்னொரு கட்சியை அவ்வளவு சீக்கிரம் ஏமாத்திட முடியாது. ஏன்னா இது ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி தான். நான் இந்த காயை நகர்த்துறேன், நீங்க இந்த காயை நகர்த்துங்க பொழுது ஒரு காயை விட்டு கொடுத்தா அது எனக்கு லாபம் வந்தா மட்டும்தான் அந்த காயை இழக்க முடியுமே தவிர கண்ணை மூடிட்டு விளையாட முடியாது. அப்ப அமித்ஷா போன்ற ஒரு தேர்தல் வியூகத்தை வந்து சரியா நகர்த்தக்கூடியவர்கள் வந்து ஒரு காயை பலி கொடுக்குறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு ரெண்டு காய் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ அதனால அமித்ஷா கிட்ட அந்த ஆட்டம் பலிக்குமாங்கிறது பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ஓகே, நிறைவாக ஒரு விஷயம். ஆஹ் இப்போ ரீசென்ட்லி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசும் பொழுது, விசிகாவை மையப்படுத்தி பேசும் பொழுது, மதிமுக எப்படி டைல்யூட் ஆச்சோ, திமுகக்குள்ள டைல்யூட் ஆச்சோ, அதே போலதான் விசிகாவும் டைல்யூட் ஆகிற மாதிரியான வேலைகளை தான் திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மேற்கோள் காட்டுறாரு. அப்ப அந்த இடத்துல இன்னும் இது தொடர்பா பேசுறவங்க not only Visika, கூட இருக்கிற கம்யூனிஸ்ட் எல்லா எல்லா எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட திமுகக்குள்ள டைல்யூட் ஆகிற சுச்சுவேஷன்ஸ் இல்லை, எல்லாருடைய உழைப்பையும் திமுக எடுத்துக்கிட்டு இருக்கு, மற்றபடி அவங்களுக்கான அதிகாரங்களை கொடுக்கறது இல்லைன்னு பேசுறாங்க. அப்போ இந்த இடத்துல விசிகாவை மையப்படுத்தி ஆதவ் அர்ஜுனா பேசிய அந்த விஷயம், மோரோவர் திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகளுக்கு திமுக மீதான அதிருப்திகள், இதெல்லாம் மையப்படுத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி எந்த நிலையில் இருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா திமுக கூட்டணியை பொறுத்தளவு பார்த்தோம்னா அதிமுக விஜய் கூட்டணி அமைஞ்சா பாஜக தனிச்சு நின்னா அந்த இடத்துல மாற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப விஜய் அவர்கள் அதிமுகவோட சேரும் பொழுது இங்க இருந்து விசிகா அவர்கள் அங்க மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சோ இது வந்து பாஜக அங்க போய் சேரும் பொழுது விசிகாக்கோ கம்யூனிஸ்டுக்கோ வேற வழி இல்லாம அவர்கள் திமுகவோட அடாப்ட் பண்ணி தான் போயாக வேண்டிய சூழல் இருக்கும். விஜய் அவர்களை நம்பி போறது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த மக்கள் நல கூட்டணியில எப்படி வந்துச்சோ அதே மாதிரி சூழல் தான் உருவாகும்னு இவருக்கு தெரியும். ஏற்கனவே ஒரு தடவை சூடுபட்டனால மீண்டும் அந்த சூடுல பட வேண்டாம், அதனால எந்த ஒரு பயனும் இல்லை, இப்ப இருக்கிறதையா தக்க வச்சுக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு பார்கெயின் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில தான் கூட்டணி கட்சிகள் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அதை தான் நம்ம சொன்ன மாதிரி அதிமுக வந்து விஜய் உள்ள இழுக்கிறதுக்காக இந்த ஒரு வியூகத்தை கொண்டு போனாலும் இது ஒரு சக்கர வியூகத்துல போய் அதிமுக மாட்டிக்கிச்சுன்னு கூட பார்க்கலாம். விஜய் அவர்களை வந்து பார்கெயின் பார்கெயின் பவர் குறைக்கிறதுக்காக பாஜகவோட போனா பாஜக annamalai அவர்களை மாத்த மாட்டாங்கன்னு நினைச்சு கூட இவர்கள் போயிருக்கலாம். ஒரு பேச்சுவார்த்தை ஒரு பார்கெனிங் பண்ணிக்கிட்டு இதை வச்சு விஜய் உள்ள கொண்டு வரலாம்னு நினைச்சிருக்கலாம். அந்த இடத்துல பாஜக ஒரு சர்ப்ரைஸ் மூவா annamalai அவர்களை வந்து ஒரு தற்காலிகமா ஒரு பதவி மாற்றம் பண்ணிட்டு அதிமுகவுக்கு வந்து இப்போ ஒரு வேற வழி இல்லாம ஒரு செக்மேட் மாதிரி சூழல் உருவாக்கிருக்கலாம். இது திமுகவுக்கு ஒரு விதத்துல லாபம், கூட்டணி கணக்குல திமுகவுக்கு ஒரு லாபம். ஏன்னா இந்த கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. விஜய் அவர்களை நம்பி எத்தனை பேர் போக போறாங்க? ஏன்னா விஜயால தனிச்சு ஆட்சி அமைக்க முடியுமா? அவருக்கு ஒரு கணிசமான ஓட்டு வங்கி உருவாகலாம், அவருக்கு ஒரு அவர் மேல ஒரு மக்களுக்கு வந்து இளைஞர்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். ஆனா அவரால் தனிச்சு ஆட்சி அமைக்க முடியுமானா அதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. ஒரே தேர்தலில் முதல் தேர்தலில் ஆட்சி அமைக்கிற அளவுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து யாருக்குமே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதனால விஜய் அவர்களை நம்பி ஒரு தற்கொலை முயற்சி எடுப்பாங்களா, அதற்கு திமுகவோடய ப பயணிச்சு முடிஞ்ச அளவுக்கு பார்கெயின் பண்ணி போவாங்களா அப்படிங்கிறது இனி வரும் காலங்கள்ல அவர்களோட செயல்பாடை பொறுத்து இருக்கு. தேர்தல் நேரத்துல நம்ம எதையும் நம்ம அதிமுக பாஜக கூட்டணி வைக்காது, அதிமுக இனிமேல் பாஜகவோட சேரவே மாட்டோம்லாம் சொன்னாங்க. இவ எடப்பாடி அவர்களும் மிகப்பெரிய ஆளுமையா இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களே அதை மாத்தினாங்க. கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொன்ன கலைஞர் அவர்களே வந்து திரும்ப காங்கிரஸ் சேர்த்துக்கிட்டாங்க. மிகப்பெரிய தலைவர்கள் மிகப்பெரிய ஆளுமைகளே வந்து தங்களோட கருத்துக்கள்ல வந்து மாற்றம் ஏற்படுத்தியிருக்கிறாங்க, கூட்டணியில சமரசம் பண்ணியிருக்கிறாங்க. மோடி அவர்களே நிதிஷ்குமார் அவர்களோட போனாங்க அப்படின்லாம் பார்த்தோம். கூட்டணி விலகி இருக்கும்போது ரெண்டு பேருமே மாறி மாறி விமர்சிச்சுட்டாங்க. அப்புறம் மீண்டும் அந்த கூட்டணியில போனாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால ஒருவேளை அங்க இருக்கவர்கள் பாஜகவோட சேர்ந்து வர விசிகா அவர்கள் தயாரா இருக்குமா? இத்தனை ஆண்டு காலமா எதிர்த்தாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதே கூட்டணியில இருந்தாங்க. திமுக பாஜக விடுதலை சிறுத்தைகள் ஒரே கூட்டணியில பயணிச்சாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி ஒரு இது வருமா, விசிகா இங்க வருமா அப்படிங்கிறது ஆனா திருமா அவர்களோட அங்க அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பொறுத்தா இருக்கு. திமுகவோட பயணிப்போமா, அங்க உரிய மரியாதை இருக்கா, அந்த மரியாதை கிடைக்காத பட்சத்துல அவர்கள் அங்கிருந்து விலகி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது திமுகவோட செயல்பாடை பொறுத்து இருக்கு. அவர்கள் வந்து அதை எப்படி கூட்டணி கட்சிகளை நடத்துறாங்க, அது முதல் இன்னைக்கு முதலமைச்சராக கூடிய ஸ்டாலின் அவர்கள் வந்து கூட்டணி கட்சிகளை அனுசரிச்சு போறாரா, அந்த தலைவர்களுக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்குறாரா அப்படிங்கிறத பார்க்கும்போது தேவை ஏற்படும் பட்சத்துல மரியாதை கொடுக்குறாங்க.
விசி விசிகா டைல்யூட் ஆயிட்டு இருக்கா? விசிகா டைல்யூட் ஆயிட்டு இருக்கா திமுகக்குள்ள?
நிச்சயமா திமுக அது முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லா கட்சியுமே வந்து திமுக வந்து தங்களோட அந்த மதிமுகவா இருக்கட்டும், எந்தெந்த கட்சிகளை வந்து தங்களுக்குள்ள ஸ்வீகரிக்க முடியுமோ அதை பண்றதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. விசிகாவுக்கும் அடுத்து இரண்டாம் கட்டத்துல ஒரு பலமான தலைவர் ஆனா திருமா அவர்களுக்கு அடுத்து அந்த கட்சியை வழி நடத்தக்கூடிய சரியான தலைவர்கள் இல்லாத பட்சத்துல அந்த த அந்த கட்சியை அப்படியே வந்து கலந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஓட்டு வங்கியையும் அந்த கட்சியும் கைப்பற்றுறதுக்கு தான் ஆதவ் அர்ஜுன் முயற்சி பண்றாரு அப்படிங்கிறத பாக்கணும். அடுத்து அடுத்து இரண்டாம் கட்ட சரியான தலைவர்கள் இல்லாதனால விசிகாவை அந்த ஓட்டு வங்கியை விஜய் பக்கம் கொண்டு வரதுக்கான முயற்சியில ஆதவ் அர்ஜுனா ஈடுபட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அது எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறது ஆனா திருமா அவர்களோட செயல்பாடும் அடுத்து அந்த கட்சியோட நிலைப்பாடு எப்படி இருக்க போறது பொறுத்த தேர்தல். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பல மாற்றங்களை வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம்.
ஓகே, ஸோ பல விஷயங்கள் நடக்க இருக்கு. அது அடுத்தடுத்து நடக்கும்போது தொடர்ந்து பேசலாம் சார். தற்போது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிற பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் பத்தின உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.